தீரன் பட பாணியில் திருப்பூரில் கொலை. பல்லடம் அருகே பண்ணை வீட்டில் தங்கியிருந்த செந்தில்குமார், அவரது பெற்றோர் அமலாத்தாள், தெய்வசிகாமணி ஆகியோர் கொடூரமாக வெட்டிக்கொலை செய்யப்பட்டுள்ளனர். நள்ளிரவில் வீடு புகுந்த கொள்ளையர்கள் தூங்கிக் கொண்டிருந்த மூவரையும் கொன்றுவிட்டு நகை, பணத்துடன் தப்பிச் சென்றது தெரியவந்துள்ளது. சம்பவ இடத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தனி வீட்டை குறிவைத்து தீரன் பட பாணியில் இச்சம்பவம் நடந்துள்ளது. மூவர் கொலை, எதிர்க்கட்சி தலைவர் கண்டனம். திருப்பூர் மாவட்டம் பொங்கலூர் சேமலை கவுண்டம்பாளையத்தில் விவசாய தம்பதி மற்றும் மகன் என ஒரே குடும்பத்தில் மூவர் படுகொலை செய்யப்பட்டிருப்பதாக வரும் செய்தி அதிர்ச்சியளிக்கிறது என எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி டுவிட்டரில் பதிவிட்டுள்ளார். மேலும் தமிழ்நாட்டை குற்றவாளிகளின் சொர்க்கபூமியாக மாற்றியிருக்கும் திமுக அரசுக்கு எனது கடும் கண்டனம் என குறிப்பிட்டுள்ளார். பத்து வயது சிறுமி மாரடைப்பால் உயிரிழப்பு. தெலங்கானாவில் பத்து வயது சிறுமி மாரடைப்பால் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மஞ்சரியல் மாவட்டத்தைச் சேர்ந்த நான்காம் வகுப்பு சிறுமி நேற்று காலை திடீரென மயங்கி விழுந்துள்ளார். உடனடியாக பெற்றோர் அவரை ஹாஸ்பிடலில் அட்மிட் செய்தனர். எனினும் சிறுமி ஏற்கெனவே மாரடைப்பால் இறந்துவிட்டதாக டாக்டர்கள் கூறியுள்ளனர். முன்னதாக இரண்டு வாரம் முன்பு இதே பகுதியில் பன்னிரண்டு வயது சிறுமி மாரடைப்பால் மரணமடைந்தார். ஐந்தாவது நாளாக முடங்கிய நாடாளுமன்றம் மக்களவை பன்னிரண்டு மணி வரையிலும் மாநிலங்களவை நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகள் அமளியால் நாடாளுமன்றம் தொடர்ந்து ஐந்தாவது நாளாக முடங்கியுள்ளது. கடந்த திங்கட்கிழமை குளிர்கால கூட்டத் தொடர் தொடங்கியது முதலே மின் ஒப்பந்தம் பெற அதானி லஞ்சம் கொடுத்ததாக எழுந்த குற்றச்சாட்டு குறித்து விவாதிக்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டு வருகின்றன. என்டிகே வேட்பாளரை அசிங்கமாக பேசிய சீமான், நடந்தது என்ன? கடந்த இரண்டாயிரத்து இருபத்தொன்று தேர்தலில் நத்தம் தொகுதியின் என்டிகே வேட்பாளர் சிவசங்கரனை சீமான் ஆபாசமாக பேசிய ஆடியோ வைரலாகிறது. இது தொடர்பாக சிவசங்கரன் தனது எக்ஸ் பக்கத்தில் அந்த ஆடியோவை சீமானுக்கு அனுப்பி கேட்டபோது, ஆம் நான் தான் எனக் கூறினார். அண்ணன் சீமான் கோபத்தில் என்னை எது வேண்டுமானாலும் பேசலாம், ஆனால் எனது குடும்பத்தாரை அவதூறாகவும் ஆபாசமாகவும் பேசும்போது என்ன செய்வது என தெரியவில்லை என வேதனையுடன் பதிவிட்டுள்ளார்.